எந்த ஊர்லயாரும் மனசு தூங்குவானா என்னங்க எதுக்கு பிள்ள அழகுக்கா அப்புறம் உட்காந்த இருக்கீங்க எதுக்கு இப்படி தூங்கிட்டு இருக்கீங்க வெறவை எப்போ பார்த்தாலும் எண்ணியை பானை வாங்கு அதை வாங்குன்னு காலங்காத்தாலே காத்தாலே வெளியே அனுப்பி விட்டுட்டு டயர்ட் ஆவாதா சே அப்ப பால் கூட உங்களால வாங்க முடியாது வீட்டுக்குள்ளேயே வேணா இருக்கியே ஒரு வேலைக்கு போறது கிடையாது ஒன்றும் கிடையாது ஏன் குத்தி செருப்பால் அடிக்கிறேன் அம்மா சொன்னால் நல்லா மாப்பிள்ளை

என்னைய கட்டி வச்சுட்டு இப்ப உங்க அம்மா பல்லவத்துக்கு போய் சேர்ந்தாச்சு நான் இப்படி ஒரு நரகத்துல வந்து சேர்ந்துட்டேன் நானும் தான் தான் வந்து மாட்டிருக்கேன் உட்கார வச்சு சாப்பாடு போடுவான்னு நீ என்னடானா பாலை வாங்குங்க சாயப்பத்தி வாங்குங்க அத வாங்குங்கன்னு இனிய வேலையாட்டு இருக்கா மனுஷன் அவங்ககிட்ட பேச முடியுமா என்னதான் மனுஷனை கெட்டிட்டு போ டயர்டா இருக்குல்ல போபிய போடு காலையில நியூஸ் திறந்தவொடனே எவ்வளவு பழகா இருக்கு

வெளிநாட்டுக்கு போறேன் உன் கனவு நினைவா போகுது மாமா சம்பாரிச்சுட்டு வர போறேன் டக்குன்னு ஒரு இருபதாயிரம் ரூபாய் எது பாப்போம் இங்க இருந்துகிட்டு ஒரு புள்ள கூட புடுங்க முடியல இதுல ஃபாரின்ல போய் பெரிய மலையை பேத்துதான் வரப்போறிய பிள்ளை எதுக்கு பிள்ளை நீ இப்படி ஓவரா பேசிக்கிட்டு இருக்கா நியூஸ் பேப்பர்ல முன் முன்பனை இருபதாயிரம் ரூபாய் கட்டணுமா இருபதாயிரம் ரூபாய் ஏதா நான் வெளிநாட்டுக்கு போய் ஒரு வருஷத்துல நாலு சொந்த வீடு எதுக்கு இருபதாயிரம் ரூபாய் தரணும் அதெல்லாம் எனக்கு தர முடியாது

என்னங்க இன்னைக்கு என்ன குழம்பு வச்சிருக்க மாமாக்கு பசிக்குது ஆ ரெடி ஆயிடுங்க சாப்பாடு பருப்பு குழம்பு தான் இப்ப கொண்டு வரேன் பருப்பு பருப்பு மாமாக்கு உமல வந்துச்சு வெறுப்பு டக்கு நீங்க வா சீக்கிரமா என்னங்க சாப்பாடு எடுத்துட்டு வருதுமா மாமாக்கு மீன் குழம்பு சாப்பிடணும்னு ஆசை வந்துட்டு சரி பைசா தான் மீனாவது வாங்கிட்டு வரேன் அது வேலைக்கு தான் அந்த ஆசை வரணும் மீன் சாப்பிடணும் மட்டன் சாப்பிடணும் அப்படி நீ நான் என்ன வெட்டியா இருக்கேன்னு நீ சொல்றியோ ஆமா வீட்டுல வெட்டியா தானே இருக்கேன் ஒரு வேலையை பாத்துட்டு போறீங்களா எப்ப இன்னைக்கு நீ வேலைக்கு போனா பாத்திரத்தை வளர்க்கணி எப்படில நான் தான் வளர்க்கணும் கையெல்லாம் வலிச்சு போச்சு ஸ்டாண்ட்ல போய் பாரு பாத்திரம் எப்படி பழப்பழனு மின்னதுன்னு அசிங்க மாதிரிலாம் உங்களுக்கு ஏன் சம்பாதி தேவி வீட்டில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு பாத்திரத்தை விளக்குன்னு அதை விளக்குன்னு எப்படி அந்த பிள்ளைல ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பி திருப்பி கூட்டிட்டு வந்துட்டு பாத்திரத்தை விளக்கிட்டு வீட்டுல இருக்க விளையாச்சு நீ ஒன்போக்குள்ள பையன் போட்டுட்டு நீ ஆஃபீஸுக்கு போயிருந்தா ஒரு மீன் வாங்கி தருந்து என்ன பேசி பேசிட்டு இருக்கேன் நீ போபல ஆரியாள் வருஷமா இப்படியே பேசி பேசி ஓட்டியாச்சு நாலு கல்யாணத்துக்கு முன்னால நாலு பிள்ளைகள் ஏன் பின்னால போனா போதும் உனக்கு வாழ்க்கை கொடுத்த பத்தியா நாலு பேரம் தப்பிச்சுக்கிட்டாவே பாலும் கிணத்துல விழுந்தது நான் தான் பைசா கொண்டுட்டு வா எனக்கு கோவம் வரதுக்கு முன்னால நான் பாத்துக்கிட்டு இப்போ உங்களுக்கு ஒண்ணு மீன் எல்லாம் எனக்கு பொறிச்சு தரதுக்கு நேரம் இல்ல ஓட்டு வேலை பார்த்துட்டு வந்திருக்கேன் இருக்க பருப்பு குழம்புல சாப்பிட முடியும்னா முடிங்க அப்படி இல்லைன்னா அதை படுத்து தூங்குங்க சரி தாத்தா சோரை கொண்டு அப்போ பேசுறது மட்டும் நல்லா குறைச்சல் இல்லாம பேசணும் அப்பா தான் நீங்க ரிமோட் கண்ட்ரோல்

இல்ல அதிகமா பேசாத முன்னால நீ இப்படி பேசி பேசி இந்த இப்படி பிள்ளைகளும் பாரு வேலைக்கு போயில போவலையான போய் பாத்துக்கிட்டு தர இருக்கு அததான் பாரு அப்பா இப்ப வெளிநாட்டுக்கு வேலைக்கு போ போறேன் என்ன கவலைப்படாதீங்க ரிமோட் கண்ட்ரோல் கார் இருந்தால் உனக்கு ஜேசிபி கார் வாங்கி தரேன் உனக்கு என்ன சைக்கிள் இருந்தால் உனக்கு பைக் வாங்கி தரேன் டக்குன்னு ஒரு இருபதாயிரம் தான் நான் ஏஜென்ட் கரண்ட்டு போய் பைசா கேட்டு வரேன் இதுதான் உங்களுக்கு லாஸ்ட் இருபதாயிரம் ரூபாய் நான் வட்டிக்குதான் கேட்டிருக்கேன் இப்ப அதை வாங்கி எடுத்து தருவேன் ஆனா வேலைக்கு போய் சம்பாதிச்சோமான் இருக்கணும் பிறகு எனக்கு திருமணிக்கு டென்ஷன் கொடுக்க கூடாது இருபதாயிரம் ரூபாய் தான் நீ வாங்குற நாளைக்கு ஒரு நாள் பாரு நம்ம வீடு நம்ம பிள்ளைகள் எல்லாம் ஜமோகமா வருவோம் ஜாம் ஜாம் நம்ம இருப்போம் இருபதாயிரம் ரூபாய்க்கு போய் எடுத்துட்டு வா போ சிரிச்ச முகத்தோட எடுத்துட்டு வா வாழ்க்கையே சிரிச்சு போச்சு எத்தனை மணிக்கு கொண்டு போய் கொடுக்கணும் இப்போ ஒரு அரை மணி நேரத்துல கிளம்புவேன் சரி அப்புறம் அப்ப வாங்கிட்டு வரேன் பைசா சரி இந்த மாதம் கணக்கு கூட்டினா நிறைய வருது இதில் வேற இருபதாயிரம் ரூபாய் வட்டிக்கு வேற வாங்கியிருக்கு செம்போகம் வாங்குங்க ஏஜென்ட் கரண்ட்ட போய் பைசா கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டேன் பத்துக்கோ ஒரு மாசத்துல பாஸ்போர்ட் எல்லாம் ரெடி பண்ணி தந்துருவானா வெளிநாட்டுக்கு ஒரு மாசத்துல கூட்டு போயிருதுன்னு சொல்லி இருக்கான் விசாரிச்சிங்களா நல்லவனா ஏன்னா நிறைய இடத்துல ஏமாத்திட்டு போயிருக்காங்க இப்ப மத்தவங்க புத்தி இல்லை புத்தி இல்லாம நான் ஞானவான் நினைச்சுக்கா ஞானத்தோட தான் எல்லா வேலையும் செய்வேன் சும்மா ஏதாவது ரூபாய் கஷ்டப்பட்டுதான் வாங்கி தந்திருக்க இருபதாயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய் வட்டி கட்டணும் மாசம் மாசம் இங்க பாரு நீ இருபதாயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய் வட்டி கட்டணும் எங்க இருந்து வரும் சொல்லு இது வந்து இருபதாயிரம் ரூபாய் முதலீடு பண்ணி இருக்கோம் அப்புறம் தானே வருமானம் வரும் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும் பாரு சரி உங்க பேச்சுக்கு என்ன குறைச்சல் என்னங்க பைசாவை கொடுத்துட்டு வந்தாச்சு இல்ல சரி பைசா மட்டும் கொடுத்துட்டு வந்தாச்சுன்னா காணாது அதுக்காக கொஞ்சம் ஜோம் பண்ணணும் இப்போ பக்கத்தில் ப்ரேயர் மீட்டிங் நீங்கள் கன்வென்ஷன் ஆறு மணிக்கு இப்போ ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம அந்த மீட்டிங்க்கு போய் நல்லா ஜோம் பண்ணுவோம் அப்போ நம்மளுக்கு ஆசீர்வாதமா இருக்கும் ஆமாம் ஆமாம் நானும் வர வழியிலே கேள்விப்பட்டேன் கரித்து வரான் ஒரு பிரியாணியா கூடு பிள்ளைகள் கூடு ரெனோ ரெகோ இன்னும் வாங்க மாடமா ப்ரேயர் மீட்டிங் போனோம் இல்லை நல்ல சட்டையை போட்டுட்டு வா உங்க அம்மா மீன் குழம்பு வைக்கிறதுக்கே நம்மளுக்கு முக்கால் அழுவா பைசா இல்லை பைசா இல்லைன்ட்டு

கதவை துறக்கிற மாதிரி ஏசி கார்ல வரணும் கதவை திறந்து விடுறதுக்கு ரெண்டு ஆளு வரணும் அப்படியே அப்படி கீழே இறங்கணும் தெரியுமா அப்படி ஒரு தேடிட்டு இருக்கேன் கூடிய சீக்கிரத்துல கிடைச்சும் சரியா ஆமா ஆமா நாலு அடி வாங்காம இருந்தா செடி கடந்தாலும் எக்கத்தால பேச்சிருந்த பிள்ளைங்க முன்னால ஆமா இவ்ளோ பேசறியல்ல அந்த ஃபாரின் பைசா வாங்கி என்ன கட்டினீங்களா அத போய் கொஞ்சம் பார்த்தோம் ஒரு போன் அடிச்சு கேட்டா ஏதாவது இருக்கா இப்படியே வீட்டுல தான் இருக்கே எப்படியா உனக்கு தெரியுமா ஃபோன் அடிச்சா அடிக்கல உனக்கு தெரியுமா சும்மா ஏதாவது சொல்லிட்டே இருக்காத ஃபோன் அடிச்சேன் அவன் எடுக்க மாட்டேங்கான் போன் சுவிச் ஆஃப்ல இருக்கு ஆபீஸ்ல போய் பார்த்தா அவன் ஆபீஸ் பந்தா இருக்கு முடியும் ஒண்ணும் செய்ய முடியாது என்னங்க சொல்லுதுங்க இருபதாயிரம் ரூபாய் வட்டிக்கு வாங்கி தந்தேன் உங்களுக்கு நான் சரி இருபதாயிரம் ரூபாய் ஒரு லட்சமா இருபதாயிரம் பார்த்துக்கணும் அந்த இருபதாயிரம் ரூபாய்க்கு நான் எத்தனை நாள் வேலை செய்யணும் தெரியுமா சரி சரி காலக்கத்துல இப்படி அழுதுகிட்டு இருக்காது அழுது அழுது வீடு கூட தருத்திரிப்பாச்சு போனீங்க அங்க

ஓரம் இருந்த இடஒ சொல்லிட்டா என்னைய மாதிரி அறிவித்த உலகத்து இருக்க எந்த ஆம்பளை கிடையாது நினைச்சுக்கா ஆமா ரொம்ப அறிவு இருக்கு அதனாலதான் வீட்டுல உட்காந்து தென்னை தீனி திண்ணிக்கிட்டு இருக்கியே திருப்பி திருப்பி சொல்லாத என்னைய தீனின்ட்டு

கிட்னியை வைக்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருக்கிய ரெண்டு இட்லி கொடுக்க முடியுமா ரெண்டு இட்லி சரி சரி டென்ஷன் ஆகாது நீ இருக்குன்னு ஆகாதுல இருக்கு மாமா தெரியும் ஏச்சி வாங்குறீங்க கொஞ்சமா அது சூடு மாண இருக்கா இருக்கே இருக்காது எனக்கு தெரியும் இருந்தாதான் வேலைக்கு அன்னைக்கே பயிர் பீர இங்க பாரு ஒண்ணுமே கிடையாது இங்க பேரு சென்பவன் மாமா உனக்காக உசுர கொடுப்பேன் நீ ஏசுறத கேட்க மாட்டேனா சொல்லு கால அமைக்கி விடு டக்குன்னு சரி கால அமைக்க விடாது ஒரு காப்பி போட்டு கொண்டு வைப்போம் நீங்க திருந்தவே மாட்டீங்க இருந்த எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும் சரி சரி போ மாமாக்கூர் ஃபில்டர் காபி இந்த பேக் சரி டபர வைங்க டபர சுத்தல கொண்டுட்டு வந்து என்னலாம் சொல்லி சமாளிக்க வேண்டியது அங்கிள் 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 உங்க பையன் என்ன வந்து கிரிக்கெட் விளையாட இருக்க போது அவங்க அடிபட்டு மயங்கி ஓடிடுவா வேற அவங்க அவனை ஹாஸ்பிடல் கூட்டி போய்ட்டாங்க ஹாஸ்பிடல் எல்ஜி ஹாஸ்பிடல் ஐயோ பாமா வா உடனே வா ஹலோ ஹலோ செம்ப என்னங்க இப்ப பையன் வெளிய இருந்து கிரிக்கெட் விளையாண்டிட்டு இருந்தா பத்துக்கா

இருபதாயிரம் <Tippett> <trios>

இப்போ பாரு நான் உனக்கு ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்தேன் நான் அதை நீ எனக்கு திருப்பி எப்படி தருவா உனக்குன்னு வேலை இல்லை நீ என்னன்னா உன் பொண்டாட்டி கொண்டு வர சம்பளத்தை தான் உட்காந்து சாப்பிடுதா ஆ உனக்குன்னு ஏதாச்சும் வேலை இருக்கா ஆ நீ எப்படி பைசா சம்பாதிச்சு எனக்கு தருவா இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் ஜெனிஸ் நம்ம ரெண்டு பேரும் அப்படியா ஜெனிஸ் பழகணும் சொல்லு சின்ன வயசுல இருந்து நம்ம அப்படியே பழகணும் நீ என்ன பெரிய பெரிய வார்த்தை எல்லாம் பேசுற ஜெனிஸ் என் பையன் ஐசியூல இருக்கான் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் இதுதான் எனக்கு தெரியாது தாஸ் நான் இப்ப உனக்குன்னு ஐம்பதாயிரம் வாங்கி குடுத்து அதுக்கப்புறம் நான் எல்லாரும் முன்னாடி தலை முடிஞ்சு நிக்க கூடாதுல என்ன மனுச்சுக்கோ

எப்படி இருக்கு நீ எதுக்கு பேட் விளையாடப் போறே? அதை விளையாடப் போறேன்னு சொல்லிட்டு மரத்து மரல்ல ஏறிக்கிட்டிருக்கா. கீழே விழுந்துட்டா அம்மாவੂੰ நான் எவ்வளவு பாடு படுறேன்னு தெரியமால. ச கூடாதுன்னு சொன்னானும் கேட்க மாட்டுகா. போற ஊங்கா விளையாடிட்டியா? என்னங்க பாஸ்டருக்கு ஃபோன் பண்ணனீங்களா? ஃபோன் பண்ணி அவ.

அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா அவங்க ஊழியக்காரங்க சொல்றாங்க நம்ம கண்டிப்பா என்ன பண்ணணும் வேலை செய்யணும் நம்ம சொந்த கைகள்னால நம்ம வேலை அலுவலர்கள் எல்லாம் நம்ம கண்டிப்பா செய்யணும் அப்படின்னு எசப்பா சொல்றாங்க அது மட்டும் இல்லாம ஒன்னு ரெண்டு தேசம் நோக்கியல ரெண்டாம் அதிகாரம் எட்டுல பாருங்க ஒருவனிடத்திலும் இலவசமாய் சாப்பிடாமலும் உங்களில் ஒருவனுக்கும் பாரமா இராதபடிக்கு இரவும் பகலும் பிரயாசத்தோடும் வருத்தத்தோடும் வேலை செய்து சாப்பிட்டோம் அவர் பவுல் வந்து ஒரு பெரிய ஊழியக்காரர் தான் அவர் நிமித்தம் அநேக அற்புதங்கள் செஞ்சாங்க அடையாளம் செஞ்சாங்க ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா நாங்க யார்ட்டி வாங்கல நாங்க எங்க சொந்த கையில என்ன பண்ணோம் நாங்க வேலை செஞ்சு அதை தான் நாங்க என்ன பண்ணோம் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க அப்ப நம்ம வந்து இதுல இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒருத்தருக்கு ஒருவர் பாரமா இருக்க கூடாது இப்ப பாருங்க உங்க மனைவி வந்து இந்த முழு பாரத்தை எடுத்திருக்காங்க அப்ப இன்னொன்னு வந்து என்ன தெரியுமா கணவன் வந்து மனைவிக்கு தலை அப்ப நீங்க வந்து இந்த குடும்பத்தின் தலைவர் வந்து நீங்கதான் அப்ப நீங்க பொறுப்பா இருக்கும் போதுதான் குடும்பத்துல இப்படிப்பட்ட ஒரு சில சுச்சுவேஷன் வரும்போது பாருங்க நமக்கு பத்தாவது வசனம் ஒருவன் வேலை செய்ய மனதில்லாது இருந்தால் அவன் சாப்பிடவும் கூடாதென்று என்று நான் உங்களுக்கு இருந்த போது உங்களுக்கு கட்டல இருக்குமே அப்ப நம்ம வேலை செய்யலாம் சாப்பிடக்கூடாதுன்னு கூட சொல்றாங்க வசனம் அழகா சொல்லுது அதனால நம்ம யாருக்கும் பாரமா இருக்க கூடாது குடும்பத்தின் இருந்து புத்தியா நடந்து நம்ம குடும்பத்தை என்ன பண்ணணும் பொறுப்பா நீங்க கண்டிப்பா ஏன்னா நான் சேர்த்திருக்கும் போது நாலு பேருக்கு ஃபோன் அடிச்சு பேசும்போது அவங்க எல்லாரும் இதுதான் சொன்னாங்க இந்த பைபிள் எல்லாம் படிச்சதுக்கு அப்புறம் எனக்கு எதுக்கு இப்படி ஒரு ஞானமே இல்லாத அளவுக்கு வேலை செய்யாம இப்படி இருந்தது என்னுடைய தப்பு தான் பாஸ்டர் மன்னிச்சு கண்டிப்பா நல்ல ஒரு ஞானத்தை தருவாக்கறத கால் பண்ணீங்க செண்பகம் நீ இனி எப்பவுமே சொல்லுவா வேலைக்கு போங்கன்னு செண்பகம் இனிமேல் நான் வேலைக்கு போறேம்மா நீங்க தெரிந்துனதே போதுங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு முழு மனதோட இனிமேல் நான் வேலை செய்வேன் எந்த வேலைனாலும் நான் தேடி நான் கண்டிப்பா வேலை செஞ்சு என் குடும்பத்தை நான் பாத்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷம் தாஸ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு அம்மா எனக்கு இந்த ஒரு வேலை இருக்கு நான் ரெக்கமெண்ட் பண்றேன்

நீ சொன்ன மாதிரியே நடந்துட்டு செண்பகம் இந்த என் மொத மாச சம்பளம் தசம பாகம் வச்சிரு அதுக்கப்புறம் இவன் ஹாஸ்பிட்டல்ல இருக்கும் போச்சுல பாஸ்ட்ரேட் இருந்து வாங்கின பைசா கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துரு இப்பதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க ஏ ரெனோ இந்த உனக்கு ரிமோட் கண்ட்ரோல் காரு தேங்க்யூப்பா சூப்பரா இருக்குப்பா நான் ரொம்ப நாளா கேட்டுட்டே இருந்தலாமா உனக்கு ஒண்ணு இல்லைன்னு நீ ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கியா உனக்கு வெளிய சைக்கிள் பெயிண்டிங் थैंक यू பா இந்த உனக்கு பட்டு சாடி இந்த கல்யாணம் முடிஞ்சு 14 வருஷத்துல உனக்கு இப்பதான் நான் சாடியே வாங்கி தந்திருக்கேன் என்னங்க இத பாக்கும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா எத்தனை நாள் நான் மனசுல நினைச்சிருக்கேன் ஒரு சேலை நீங்க எடுத்து தருவீங்களா நான் இது உங்களோட சம்பளத்துல நீங்க எனக்கு எடுத்து நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க கவலைப்படாத இனிமேல் பாரு நீ தங்கத்தாலே ஜொலிப்பா என் பிள்ளைங்க இனிமேல் நம்ம வீட்டுல சண்டையே கிடையாது இனிமேல் நம்ம வீட்டுல சமாதானம்தான்